தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தமிழர்களின் வாழ்வாக அவர்தம் உணர்வுக்கு ஒளியாக திகழ்வது தமிழ்மொழி என்றும், அத்தகைய ஒப்புயர்வற்ற உயர்தனி செம்மொழியாம் இலக்கண இலக்கிய வளங்கள் நிறைந்த தமிழ்மொழியை தாயாக போற்றும் தமிழர் தன் அன்னையை வாழ்த்தி பாட பொதுவான பாடல் ஒன்றை ஏற்க வேண்டும் என்ற உள்ள கிடக்கையை ஒரு நூற்றாண்டுக்கும் முன்னதாகவே வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழறிஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் இலக்கிய அமைப்புகளும் தமிழ் சங்கங்களும் பொதுமக்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். தமிழ்நாட்டின் அனைத்து விழாக்களிலும் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய நீராரும் கடலுடுத்த எனும் பாடல் பாடப்பட வேண்டும் எனும் கோரிக்கை 1913ஆம் ஆண்டின் கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் ஆண்டறிக்கையில் இடம்பெற்றது. இந்த பாடலை தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக 1914ஆம் ஆண்டு முதல் கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் ஆண்டு விழாக்களில் பாடி வந்துள்ளதும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கரந்தை தமிழ்ச்சங்கத்தை தாய்ச்சங்கமாக கொண்டு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் உருவான தமிழ்ச்சங்கங்களின் விழாக்களிலும் தொடக்க பாடலாக இந்த பாடல் இடம்பெற்றது. இதனை தமிழ்நாடு அரசின் பாடலாக அறிவிக்க வேண்டும் என்று அன்றைய முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவுக்கு கரந்தை தமிழ்ச்சங்கத்தினர் கோரிக்கை விடுத்தனர். 1970ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 11ஆம் தேதியன்று நடைபெற்ற அரசு விழாவில் அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் பேசும்போது, இனி தமிழ்நாடு அரசு நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து இருக்கும், நீராரும் கடலுடுத்த எனும் மனோன்மணியம் சுந்தரனார் இயற்றிய பாடலே தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அமையும் என்று அறிவித்தார்கள். அதன்படியே 1891ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புகழ்பெற்ற நாடக நூலான மனோன்மணியம் நூலில் உள்ள பாயிரத்தில் தமிழ் தெய்வ வணக்கம் எனும் தலைப்பில் உள்ள பாடலின் ஒரு பகுதியை தமிழ்தாயை போற்றும் வகையில் அமைந்த வரிகளை ஏற்று தமிழ்தாய் வாழ்த்து பாடலை 23 நவம்பர் 1970ஆம் ஆண்டு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில் அமைந்த அன்றைய தமிழக அரசு தமிழ்தாய் வாழ்த்தாக அறிவித்து அரசாணையும் வெளியிட்டது. அந்த அரசாணையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் அரசு விழாக்களில், கல்வி நிலையங்களில், பொது நிறுவனங்களில், பொது நிகழ்ச்சிகளின் போது நிகழ்வு தொடங்கப்படுவதற்கு முன்னதாக தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பாடப்படுவது குறித்து சில வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட வேண்டிய கால சூழ்நிலையை ஒட்டி தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் மூலம் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இசை வட்டுக்களை கொண்டு இசைப்பதை தவிர்த்து பயிற்சி பெற்றவர்கள் நிகழ்ச்சியில் பாட வேண்டும் எனவும் சமீபத்தில் ஆணையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அன்னை தமிழ் மொழியை போற்றிடும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை தமிழ்நாடு அரசின் மாநில பாடலாக முதலமைச்சர் MKStalin அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் அனைத்து கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், அரசு அலுவலகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து பொது அமைப்புகளின் நிகழ்ச்சிகளிலும் நிகழ்வு துவங்குவதற்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்து கட்டாயம் பாடப்பட வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும் போது அனைவரும் தவறாமல் எழுந்து நிற்க வேண்டும் என்றும் அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொது நிகழ்வுகளில் தமிழ்த்தாய் வாழ்த்து இசைவட்டுக்களை கொண்டு இசைப்பதை தவிர்த்து பயிற்சி பெற்றவர்களால் வாய்ப்பாட்டாக பாடப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னை தமிழின் பெருமையை உலகறிய செய்வதிலும் இளம் தலைமுறையினரை கொண்டு சேர்ப்பதிலும் பொதுமக்களும் தனியார் அமைப்புகளும் பெரும் பங்காற்ற முடியும் என்பதால் தமிழ்நாட்டில் நடைபெறும் தனியார் அமைப்புகள் நடத்திடும் கலை, இலக்கிய மற்றும் பொது நிகழ்வுகளின் தொடக்கத்தில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படுவது ஊக்குவிக்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.